எல்லா நிகழ்ச்சிகளுமே தயார் நிலையில் ஒவ்வொரு கச்சேரியும் முதல் கச்சேரி மாதிரி ஒரு பரீட்சைக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி அங்கே மேடையில் உட்கார்ந்து நமக்கு ஆடியன்ஸு, மைக்கு, பக்கவாத்தியங்கள் எல்லாம் அந்த அந்த வேவ்லென்த்தை வந்து அமைச்சு கொடுக்கறதே வந்து இறை சக்தி தான். அதனால தான் இறைவன் மீது பக்தியை வைத்து சங்கீதத்தை அடிப்படையாக சொல்லி கொடுத்தார்கள். இசைதான் எனக்கு பக்கபலம், அது என்றும் புரியும் தக்க நலம், இறைவன் தந்தது இந்த வரம், இறைவன் தந்தது இந்த வரம், இதன் இணையாயிருப்பது எந்த வரம். இசைதான் எனக்கு, தமிழ் இசைதான் எனக்கு பக்கபலம், அது என்றும் புரியும் தக்க நலம்.
பிரமாதம்.
கிரி இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்கு.